ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்னைக்கு we VOC பிறந்த நாள், அதாவது விஓ சிதம்பரம் பிள்ளை பிறந்த நாளுங்க. கப்பல் ஓட்டிய தமிழனுங்க. இவரோட பிறந்த நாளுக்கு இன்னைக்கு நம்ம ஹார்பரில் கப்பல் பார்க்க போகிறோம். ஹார்பரில் நீர்மூழ்கி கப்பல் வந்திருக்கு. ஐஎன்எஸ் சிந்து சிந்து கேசவ் அப்படிங்கிற கப்பல் வந்திருக்கு. அதை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியா முழுக்க உப்பளம், உப்பு இங்கேருந்து தான் ஏற்றுமதி ஆகுது. அதுக்கான உப்பளத்தை பார்த்துக்கிட்டே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் தூத்துக்குடி பொண்ணுங்க இந்த உப்பளத்தெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம என்னதான் சாப்பாடு சமைச்சாலும் இந்த உப்பு இல்லாமல் நம்மளால் சாப்பிட முடியாது. உப்பு எவ்வளோ அவசியங்கிறது நம்ம எல்லாருக்குமே, சமைக்கிற எல்லாரும் சாப்பிட்ற எல்லாருக்குமே தெரியும். இது வந்து தூத்துக்குடி அனல் நிலையத்தில், அதாவது ஹார்பர்லேருந்து அனல் மின் நிலையத்துக்கு எரிவாயு இதெல்லாம் கொண்டு போகிற பைப்புங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் நாங்கள் கப்பல் பார்க்க போயிருந்தோம். யாரெல்லாம் இன்னைக்கு கப்பல் பார்க்க போயிருந்தீங்க, கப்பல் உள்ள அனுமதி கிடைச்சிதா என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடியும் ஏற்கனவே யாரெல்லாம் என்னென்ன கப்பல்லாம் பார்த்துருக்கீங்கிறத சொல்லுங்கள். நம்ம தமிழனுக்கே உள்ள ஒரு பெருமை என்னன்னு கேட்டோன்னா, நம்ம சுதேசி கப்பலை இயக்குன விஓசி பிறந்த நாள் இன்னைக்கு. அதுவும் இல்லாமல் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. ஆசிரியராக பணியாற்றின அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. யாரெல்லாம் ஆசிரியருக்கு வாழ்த்து சொன்னீங்க, யாரெல்லாம் கிஃப்ட் கொடுத்தீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம விஓசி கப் அதாவது கப்பல் வந்து பார்க்குறப்போ என்னென்ன போர்க்கப்பல்லாம் வருது அப்படிங்கிறத அப்பப்போ விளக்கத்தில் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்ம வந்து இங்கிலீஷ் அப்புறம் ஹிந்தி மற்ற அதர் லாங்குவேஜ்லாம் நம்ம படிச்சிருந்தா ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
விடுவாங்க. சரியா?
எத்தனை பேர் கப்பல் பார்க்க போயிருந்தீங்க, கப்பல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே கப்பல் பார்த்தவங்களும் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் தூத்துக்குடி பொண்ணுங்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நடக்க தூரம் ரொம்ப வாப்பா.
தூத்துக்குடியில் நிறைய ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்திருந்தாங்க. Thank you.